Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு yummy யான chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். kadugu chutney தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா செம்மையாக இருக்கும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. நல்லெண்ணெய் ஒரு 50 ml சேர்த்துக்கலாம். இது நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். 25 கிராம் வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ எந்த மூடியில் அளவு எடுக்கிறீங்களோ அதே மூடியில் நீங்கள் உளுந்தும் அளவு எடுத்துக்கோங்க. அதனால தான் நான் ஒரு மூடியில் போட்டு நான் அளந்து காமிக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டுன்ட்டு 2 மூடி உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அதாவது 25 கிராம் கடுகு சேர்த்திங்கன்னா 50 கிராம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க.
ஒரு 20 பல்லு பூண்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இதுலேயே வரமிளகா வந்து ஒரு 10 நம்பர் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் வந்து ரொம்ப பிடிக்குன்னா கூடுதலாக இன்னும் ஒரு 2-3 மிளகா கூட சேர்த்துக்கலாம்.
அது கூடவே அரை கிலோ தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாங்க.
நல்லா சேர்த்துட்டு இந்த தக்காளி எல்லாமே ஒன்று சேர வதக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க.
இதில் தேவைன்னா நீங்கள் கொஞ்சமாக புளி சேர்த்து கூட நீங்கள் அரைக்கலாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதங்குறது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க.
இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைக்கணுங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. அவ்வளோதான். இதுக்கு எதுவும் தாளிப்புலாம் எதுவும் தேவையில்லை. சுட சுட இட்லி கூட வச்சு சாப்பிட வேண்டியதாங்க. இந்த மாதிரி நல்லா சுட சுட இட்லி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். தோசை கூட நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் சப்பாத்தி கூட அந்த chutney நல்லா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.